வணக்கம் நண்பர்களே, உங்கள் Tamil Health Talks சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டிகள். இந்த கொழுப்பு கட்டிகள் ஏன் ஏற்படுது, எப்படி தடுக்கிறது, என்னென்னலாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல கொழுப்பு கட்டிகள் ஏற்படக்கூடிய காரணங்களை பார்க்கலாம். உடலில் அதிகமாக கொழுப்பு சேர்வது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, தீய உணவு பழக்கங்கள், மரபணு காரணங்கள், சில மருந்துகளோட பக்க விளைவின் காரணமாக கூட இந்த கொழுப்பு கட்டிகள் ஏற்படலாம். இது ஆரம்பத்தில் தோலுக்கடியில் சிறு வீக்கங்களாக தோன்றி மென்மையாக இருக்கும். சில நேரங்களில் வலியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொழுப்பு கட்டிகளை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம பார்க்கலாம். அதிக எண்ணெய் இருக்கிற வறுத்த உணவுகள், பேக்கரி பொருட்கள், பிஸ்கட்டு, கேக்கு, பப்ஸு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாதாரண சாக்லேட் மற்றும் இனிப்பு வகைகள், அது மட்டும் இல்லாமல் carbonated drinks, soda, cool drinks இந்த மாதிரி ஐட்டங்கள், ஆல்கஹால் மற்றும் புகைப்பிடிக்கிற பழக்கங்கள் உடலில் கொழுப்பு சேருவதை தூண்டக்கூடியதாக இருக்குது. இப்போ கொழுப்பு கட்டிகளை கரைக்க உதவும் உணவுகள் என்னன்றதை பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் சாப்பிட்ணும். ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி மற்றும் அமிலத்தன்மை இருக்குது. இது கொழுப்பு கட்டிகளை கரைக்கும். வெந்தய கஞ்சி சாப்பிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. வெந்தய கஞ்சியும் உடல் கொழுப்பை கரைக்கும் சக்தி கொண்டது. அடுத்து பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இது ரெண்டுமே நரம்பு மற்றும் திசுக்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு கொழுப்பு கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நெல்லிக்காய் சாறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், அதுவும் கொழுப்பை கரைக்கும். தயிர் மற்றும் பச்சை காய்கறிகள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்போ உங்களுக்கு செரிமானம் நல்லபடியாக நடக்கும், கொழுப்புகள் உடம்புல சேராது. கொழுப்பு கட்டிகளை ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த வழிகள் என்னென்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினமும் உடற்பயிற்சி செய்யணும், தண்ணீர் அதிகமாக குடிக்கணும், வாரத்தில் ஒரு நாளாவது உண்ணா நோன்பு, அதாவது சாப்பிடாமல் இருக்கக்கூடிய விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். வயதானவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாடை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. கொடிவேலி தைலம் அப்படின்ற தைலம் சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை நம்ம அந்த கொழுப்பு கட்டிகள் மேலே தடவிட்டு வரலாம். கல்லுப்பு ஒத்தடம் கொடுக்கலாம். கல்லுப்பை எடுத்து சூடான கல்லுப்பை கட்டி மேலே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம கொழுப்பு கட்டிகள் உருவாகிறதுக்கான காரணங்கள் என்ன, அதோட தடுப்பு முறைகள், என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், என்னென்ன உணவுகள் சாப்பிடாங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. உங்களோட ஆதரவு தான் Tamil Health Talks சேனலுக்கு ஒரு வலிமையை கொடுக்கும். அடுத்த வீடியோ வர்ற வரைக்கும் ஆரோக்கியமாக இருங்க, இயற்கையை நம்புங்க. நன்றி, வணக்கம்.